புஸ்ஸி ஆனந்த் வந்தா இனிமேல் சேர்த்துக்காதீங்க, அப்பா அவரை உள்ள கொண்டு வாங்கன்னு vijay அவருக்கு இப்படி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்களா? தமிழக வெற்றி கழகம் கட்சியில இருந்து புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களை நீக்கணும் அப்படின்னு கோரிக்கைகளை vijay அவருக்கு நெருக்கமான சில பேர் வச்சிருக்காங்களாம். கட்சியில கடுமையான பிரச்சனைகள் எதிர்கொண்டு வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுல கட்சிக்கு எதிராக இப்ப நிறைய கருத்துக்கள் பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில புஸ்ஸி ஆனந்த் அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களாம். சில நெருக்கமானவங்க vijay அவர்கிட்ட இவங்களெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களாம். இரண்டாம் கட்ட தலைவர்களை மொத்தமா நீக்குங்க, விஜயகாந்த் அவரு, எம்ஜிஆர் அவரு, ஜெயலலிதா அவங்க வலுவான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களுக்கு இருந்ததுனாலதான் அவங்க நல்லா ஜெயிச்சாங்க. ஆனா உங்களுக்கு அப்படி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் அதனாலதான் வந்துச்சு அப்படின்னும் அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நெருக்கமான நிறைய பேர் வந்து ரொம்பவே அறிவுரை கூறியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய அப்பா எஸ்ஏசி அவர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு. முக்கியமா புஸ்ஸி ஆனந்த் சரியில்லை அப்படின்னு ஏற்கனவே அவர் சொன்னாரு. அவர் சொன்னதை vijay அவர் கேட்கணும், இவங்களை வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாம். அப்பாவோட vijay அவர் நெருக்கமாகணும், அரசியல் தெரிஞ்சவர் அவர் தான். ஒரு காலத்துல திமுக கூட நெருக்கமா இருந்தாரு, அவருக்கு அரசியல் பத்தி நிறைய நெளிவு சுழிவுகள் எல்லாம் தெரியும். அதனால மறுபடியும் vijay அவர் அப்பா கூட சேரணும், அப்பா சொல்றதை கேளுங்க, கண்டிப்பா எல்லாமே மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களாம். அதுக்கு vijay அவரே என்ன முடிவு எடுக்க போறாருன்னு பொறுத்திருந்ததா பார்க்கணுங்க. இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது தவெகவுல மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அடுத்த முடிவு அவங்க என்ன எடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.